Good morning, happy morning, காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எனக்கு ஒரு ஃபேவரட்டான டாபிக், அது sports injuries. ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக இன்ஜுரிஸில் அது என்னுடைய ஒரு ஃபேவரட்டான டாபிக். இதுதான் நான் வந்து ஜெர்மனியில் ட்ரைனிங்லாம் போயிருக்கிறேன். ரெண்டு மூணு தடவை ரெண்டு தடவை ஃபெலோஷிப் பண்ணியிருக்கிறேன் ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் இன்ஜுரியினுடைய மேனேஜ்மெண்ட்டில். இப்போது இப்போ ஃபஸ்ட்டு நம்ம நம்ம மக்கள் மத்தியில் ஸ்போர்ட்ஸ் அப்படின்ற நான் சொல்கிறதுக்கு முன்னாடி வாக்கிங்கும் ஒரு ஸ்போர்ட்டுன்னே எடுத்துக்கலாம். நீங்கள் வாக்கிங், ஒரு ரன்னிங் போகிறோம், அதையும் ஒரு ஸ்போர்ட்ஸாக எடுத்துக்கணும். இப்போ இந்த வீடியோ வந்து முக்கியமாக அறுபது ஐம்பது வயசு அறுபது எழுபது வயசு பொருந்துற மாதிரி தான் நான் இந்த வீடியோ நான் சொல் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. ஏன்னா யங் பீப்புளுக்கு கொஞ்சம் வேறு, கொஞ்சம் அக்ரெசிவாக இருக்கும். இது அந்த வயசுக்கு நான் ஃபிட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதனால் இது எங்களுக்கு கண்டிப்பாக பொருந்தும். இது ஏன்னா இது சில சமயத்தில் இந்த அளவுக்கு கூட ஃபிட்னஸில் இருப்பாங்க. மிடில் இது உட்காந்து ஆஃபீஸ் ஒர்க்கில் இருக்கிறவங்க, ஓவர் வெயிட் உள்ளவங்கலாம், அவங்களுக்கும் இதெல்லாம் பொரு எடுத்துக்கலாம். பட் பொதுவாக வந்து இந்த வீடியோஸை நான் அந்த ஏஜில் ஃபோக்கஸ் பண்ணுறேன். இப்போது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், எக்ஸசைசஸ் அப்படின்னா ஒன்று மசில்ஸை ஸ்ட்ரென்த் பண்ணுறது, இன்னொன்று எலும்பு ஸ்ட்ரென்த் ஆகும், இன்னும் ஹார்ட்டு நல்லா பலமாகும் அப்படின்னு நான் சொல்ல வேணாம். ஸோ இப்போ நம்ம ஒரு மிக்சராக எக்ஸசைஸ் பண்ணுறது இன்றைக்குமே ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல விஷயம் சொல்லலாம். எப்படி இப்போ ஹார்ட்டுக்கு இப்போது எக்ஸசைஸ் வாக்கிங் போகிறோம், எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஐம்பது வயசு அப்படின்னா வாக்கிங் அதோட நிறுத்திடுறாங்க. அப்படி இல்லாமல் வாக்கிங் வாக்கிங் கூட நம்ம ஒரு ஸ்ட்ரென்த்தனிங், மசில் ஸ்ட்ரென்த்தனிங், அது வந்து வேறு, மசில் வந்து பலமாக இருக்கிறது, அது ரெண்டாவது. மூணாவது ஃப்ளெக்சிபிலிட்டி. வயசாகும்போது கொஞ்சம் ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம ஃப்ளெக்சிபிலிட்டி மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்காக சில எக்ஸசைசஸ் பண்ணோம்னா பேலன்ஸ்டாக இருக்கும். இது மாதிரி நம்ம நான் சொல்கிற டிப்ஸில் ஒரு அஞ்சு டிப் நான் சொல்ல வர சொல்கிறேன் இந்த வீடியோவில். இப்போ இந்த மிக்சர் ஆஃப் இதில் காம்பினேஷனில் நம்ம ஒரு ஸ்போர்ட்ஸோ இல்லை நம்ம ஒரு ஒர்க் அவுட்டோ இல்லை ஒரு பாடி ஃபிட்னஸ்க்காக நம்ம பண்ணுறது, any we can call it anyway, எப்படி வேணால் நீங்கள் கூப்பிட்டுக்கலாம். இப்படி பண்ணோம்னா ஒரு போர் அடிக்காது. இன்னொன்று ஒரே சிங்கிள் விஷயத்தை திரும்ப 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 பண்ணின்னு இருக்கிறதுனால இன்ஜுரி சான்சஸ் அதிகமாகவும் ஆகும், அதுவும் வராது. ஸோ மிக்சராக பண்ணும்போது ஒரு டோட்டலாக ஒரு உடம்புக்கு ஒரு ஒர்க் அவுட் பண்ண மாதிரி இருக்கும். இது நெக்ஸ்ட்டு இப்போ நான் அஞ்சு டிப்ஸுக்கு நான் டைரெக்டாக வரேன். முதல் வந்து warm-up. Warm-up வார்ம் அப்னு நம்ம சொல்லி நிறைய பேர் கேள்விப்படுறோம். நிறைய டைமில் நம்மளும் வந்து சோம்பேறித்தனத்தில் வார்ம் அப் பண்ணாமல் டைரெக்டாக நம்ம போய் ஏதாவது செய்ய ஆரம்பிச்சிருவோம். பட் வார்ம் அப்பை நம்ம மனசில் வச்சுக்கணும். ஒன்றும் இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷம் நம்ம ஒரு வாக்கிங் போயிட்டு ஜாகிங் போகிறது இல்லை ரன்னிங் போயிட்டு அப்புறமேட்டு நம்ம என்ன ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறோமோ அதை ஸ்டார்ட் பண்ண நல்லது. உதாரணத்துக்கு ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நார்மலாக இருதயம் வந்து ஒரு எண்பது எண்பத்தஞ்சு அந்த ரேஞ்சில் இருக்கும் பொதுவாக. இப்போது அதை வந்து திருதிருப்புன்னு நூற்றி இருபதுக்கு நூற்றி முப்பதுக்கு அப்படி கொண்டு போவதை விட நம்ம ஒரு வார்ம் அப் ஸ்லோ இது பண்ணும்போது மெதுவாக பண்ணின்னு இருக்கும்போது எண்பத்தஞ்சிலேருந்து தொண்ணூறுக்கு வரும், தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு, அப்புறம் நூறு, அந்த மாதிரி படிப்படியாக படிப்படியாக இன்க்ரீஸ் போவோம். ஹார்ட் ஹார்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டு போவோம். ரேட்டு பீட் பண்ணுற ரேட் சொல்கிறேன், ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை எத்தனை தடவை துடிக்குதோ அதை சொல்கிறேன் நான். அப்படி பண்ணும்போது நம்ம ஒரு ஆக்டிவிட்டி பண்ண போகிறோம் அப்படின்றப்போ உடம்பே ஒரு தயாராக இருக்கும்.
ஒன்று. ரெண்டாவது, வார்ம் அப் பண்ணின பிறகு கொஞ்சம் மைல்டு ஸ்ட்ரெச் எந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறோமோ, இப்போ நம்ம முக்கியமாக இப்போ நம்ம ஒரு அப்பர் லிம்க்கு மட்டும் எக்ஸசைஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த மசில்ஸ்க்கான ஸ்ட்ரெச்சஸ் மட்டும் கொஞ்சம் மைல்டாக பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுறது. கோல்டாக இருக்கிற மசில்ஸில் ஸ்ட்ரெச் பண்ணக்கூடாது, வார்மாக இருக்கிற மசில்ஸில் ஸ்ட்ரெச் பண்ணுறது தான் பெட்டர். இப்போது கோல்டாக இருக்க மசில்ஸ்னால் எதுவுமே பண்ணாமல் திடீர்னு போய் ஸ்ட்ரெச் பண்ணுறது, அது மாதிரி அந்த மாதிரி பண்ணாமல் வார்ம் அப் கொஞ்சம் பண்ணிட்ட பிறகு தென் கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணிட்ட பிறகு தென் நம்ம ஆக்டிவிட்டீஸ் என்ன என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் நம்ம எது வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணலாம். நீங்கள் என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் நீங்கள் பண்ணுறதா இருக்கிறீங்களோ அன்றைக்கி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்தது ரெண்டாவது டிப் வந்து கூல் டவுன் பண்ணணும். ஈக்குவலாக இதில் நம்ம உடம்பு வந்து பேலன்ஸ்டாக தான் இருக்கும். Balanced between sympathetic system and parasympathetic system. Sympathetic parasympathetic system பற்றி நான் பேசிக் சொல்கிறேன். நம்ம உடம்பு எப்போதுமே ஒரு பக்கம் வேகமாக எல்லாத்தையும் இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரியும் இன்னொரு பக்கம் கம்மியாக, அதாவது ஸ்லோ டவுன் பண்ணுறதுக்கும் இன்னொன்று வேகமாக அதிகப்படுத்துறதுக்கும் பேலன்ஸ்டாகவே இருக்கும் எப்போதுமே. உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஒரு பாம்போ இல்லை எதையோ பார்த்துடுறோம்னு வச்சுங்க, உடனே என்ன ஆகுது, ஹார்ட் ரேட்டு பட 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 படன்னு அடிக்கும், வேர்க்கும், மூச்சு அதிகமாக விடுவோம் நம்ம. ஸோ இது வந்து என்னன்னா பேரஸ் இது வந்து சிம்பத்தட்டிக் சிஸ்டம் அதிகமாகுதுன்னு அர்த்தம். இப்போ பேராசிம்பத்தட்டிக் சிஸ்டம் எப்போ அதிகமாகும்னா நம்ம ஒரு ஸ்லோவாக ப்ரீத் பண்ணுறோம், இல்லை நம்ம ஒரு அமைதியான சூழ்நிலையில் உட்காடுறோம் அப்படின்னா பேராசிம்பத்தட்டிக் சிஸ்டம் ஆக்டிவேஷன் ஆகும். ஸோ பேராசிம்பத்தட்டிக் சிஸ்டம் ஆக்டிவேஷன் மாதிரி தான் இந்த கூலிங் டவுன். கூலிங் டவுன்ன்றது நம்ம மசில்ஸ் வந்து நல்லாவே வார்மாக இருக்கும். நம்ம என்ன ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறோமோ அதில் வார்மாக இருக்கிற மசில்ஸு இப்போ கூல் டவுன் பண்ணணும்னா நம்ம நம்ம ஜஸ்ட் ஸ்லோ டவுன் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்டிவிட்டீஸை குறைச்சிக்கிட்டே வரணும். ஆக்டிவிட்டீஸ்னால் இப்போ நம்ம ரன்னிங் போகிறோம் அப்படின்னா ஒரு ஒரு வாக்கிங் மாதிரியான ஒரு ஃபேஸ் கொண்டு வந்துட்டு அப்புறமேட்டு நிறுத்தணும். அப்படியே ஸ்டப் அப்படியே அப்ரப்டாக நிறுத்திடக்கூடாது. கொஞ்சம் ஒரு ஃபேஸு ஒரு ஒரு சின்ன ஒரு ரவுண்டு ஜஸ்ட் கிராஷுவலாக எப்படி நீங்கள் மெதுவாக ஸ்டார்ட் பண்ணின்னு போனீங்களோ அதே மாதிரி மெதுவாக குறைச்சிக்கிட்டே வந்து நியூட்ரலைஸ் பண்ணணும். ஸோ that அடுத்த தடவை எக்ஸசைஸ் பண்ணும்போது அந்த மசில்ஸ்லாம் நல்ல நல்ல ஒரு தயார் நிலையில இருக்கும். அதுவும் இல்லாமல் திரும்ப திரும்ப அதே பண்ணும்போது அந்த மசில்ஸ் வந்து ஒரு டேரோ ஒரு இன்ஜுரியா இல்லை ஒரு கிழிஞ்சி கிழிஞ்சிரவோ அது மாதிரி நடக்காது அந்த விஷயத்துல. ஸோ இது ரெண்டாவது டிப்பு. மூணாவது, இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், பட் இதெல்லாம் இதுக்கு முக்கியமாக இருக்குன்னு சொல் தோணுச்சு. அதுவும் அது அதனால் நான் இந்த இதில் போட்டிருக்கேன். அதுவும் நான் ஆர்டிகல்ஸ்லாம் பார்த்ததுல இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட்டு நமக்கு அப்படின்றதுனால அதை நான் சொல்கிறேன். நான் பி கன்சிஸ்டன்ட். இப்போது எல்லாமே வந்து என்ன நினைக்கிறோன்னா, பொதுவாக எல்லாருமே இன்னும் நான் கூட பண்ணியிருக்கிறேன். இப்போ ஒரு வாரம் எதுவுமே பண்ணலை அப்படின்றதுனால எடுத்துக்கிட்டு சரி எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இந்த வாரம் ஒரு ஒரு ஆறு நாளுக்கு எதுவும் பண்ணலை சார், ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் மூணு மணி நேரம் கிடச்சிருக்கு சார், மூணு மணி நேரம் எல்லாத்தையும் போய் புஷ் பண்ணி பண்ணிடும் அப்படி கிடையாது. அப்படி பண்ணக்கூடாது, அது தப்பு. என்ன அந்த மாதிரி பண்ணும்போது தான் நிறைய பேர் மாட்டிப்பாங்க. இப்போ நம்ம கிளினிக்கில் இப்போ பேஷண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி வருவாங்க, திரு திருப்புன்னு போய் எல்லாத்தையும் ஒரே நாளில் ஃபிக்ஸ் பண்ணி எனக்கு இதுதான் டைம் கிடைச்சிது அப்படின்னு பண்ணிட்டு மாட்டிப்பாங்க. இப்போ நமக்கு டைம் கிடைக்கலையா உங்களுக்கு இப்படி செய்யலாம். இப்போ வந்து ஒரு நீங்கள் வெளியில் ஒரு சின்ன வாக்கிங் மாதிரி ஒரு பத்து நிமிஷம் போகிறது, இல்லை லிஃப்ட்டு ஏறாமல் படிக்கட்டு ஏறி போகிறது, இல்லை நீங்கள் இப்போ ஒரு வெளில கடைக்கு போகிறீங்க அப்படின்னா உடனே காரை வெளியிலே நிறுத்திட்டு இப்படி போகாமல் கொஞ்சம் தூரமாகவே நீங்கள் பிளான் பண்ணிவிட்டு ஒரு காரை விட்டுட்டு அப்புறம் அந்த பார்க் அந்த ஷாப்பிங் பண்ணுறதுக்கோ இல்லை கடையில் பொருள் வாங்குறதுக்கோ ஒரு நடந்து போயிட்டு வந்து இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அந்த ஒரு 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 வாரத்தில் இப்போ பண்ணும்போது நமக்கு ஹெல்த் கோஆப்ரேட் பண்ணும். அப்படியே அப்ரப்டாக ஸ்லோவாக நிறுத்திட்டு ஒரு நாள் போயிட்டு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பண்ணிடக்கூடாது. தென் பி ப்ரிப்பேர்டு. அதாவது பி ப்ரிப்பேர்ட்னா நீங்கள் ஒரு என்ன ஆக்டிவிட்டீஸ் நீங்கள் பண்ணுறீங்களோ ஒரு நாலேஜை வளர்த்துங்க. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு இந்த வீடியோ பார்க்குறீங்க, இந்த வீடியோ நான் சொல்கிறத பார்த்துட்டு இருக்கிறதே ஒரு ப்ரிப்பரேஷன் தான். பேசிக்காக ஒரு ம ஒரு இன்ஜுரி ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக நம்ம மசில்ஸ்லாம் எப்படி வச்சுக்கணும், இல்லை நம்ம ஒரு ஆரோக்கியமாக எப்படி ஹெல்த்து எக்ஸசைஸ் பண்ணுறதுன்றத ஒரு வீடியோஸ் பார்த்துக்க போகிறீங்க. இல்லை நீங்கள் ஒரு ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறீங்களா, ஒரு நல்ல ட்ரெயினர் உங்களுக்கு நல்ல எஜுகேட்டட் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ட்ரெயினர் உங்கள் கூட இருந்து அவங்கள கைட் பண்ணுற மாதிரி வச்சுருந்தாலும் நல்லது தான். எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டாக்டர்னோட அட்வைஸ் வச்சுட்டு பண்ணுறது இன்னொன்று ஈவன் பெட்டர். அப்படி தான் செய்யணும் கூட, உங்கள் கண்டிஷன் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு. ஸோ அதனால் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். நீங்கள் இதில் இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்க்கு ஒரு பிளான்லாம் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் போயிட்டு ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறதோ, இல்லை இது அவங்க போ அவங்க போ போக சொல்கிறாங்க அதனால் ஸ்டார்ட் பண்ணிடணும், இல்லை பக்கத்து வீட்டில் இல்லை என் ஃப்ரெண்டுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு சரி அது மாதிரி எனக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் நான் காமனாக என்னோட என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் என்னுடைய இது நான் பார்க்குறது எப்போதுமே நம்ம வீடியோ ஒரு பார்ட்டாக சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக நம்ம ஊரில் போலீஸ் ட்ரைனிங் இது செலெக்ஷன் வரும். செலெக்ஷன் அப்போ என்ன பண்ணுவாங்க, சின்ன பசங்களாம் என்ன பண்ணுவாங்க, இப்போது பசங்க வந்து நல்லா அந்த செடென்ட்ரி லைஃப் ஸ்டைல் கம்ப்யூட்டர் முன்னாடி நிறையா இருக்கிறதுனால போலீஸ் அந்த செலெக்ஷனுக்கு நிறையா இவ்வளோ டார்கெட் இவ்வளோ அச்சீவ் பண்ணாதான் வந்து செலெக்ஷன் போகணும் அப்படின்ட்டுலாம் இருக்குது இல்லையா. ஸோ எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டு ஒரு மாசத்துல நல்லா ஃபுல்லாக ட்ரைனிங் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம பெர்ஃபார்ம் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு பண்ணும்போது மாட்டிப்பாங்க நிறைய பேர். அப்போ அவங்களுடைய ஒரு ட்ரீமு ஒரு ஆம்பிஷனே வந்து அந்த இடத்துல கொலாப்ஸ் ஆகிடும். என்ன ஆகுதுன்னா அப்புறம் காலில் வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ராக்சர்னு சொல்லுவோம். இந்த வேகமாக எல்லாமே கண்ணாமண்ணான்னு ஒரே சேர்த்து வச்சு ஒரு ப்ரிப்பரேஷன் இல்லாமல் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஸ்ட்ரெஸ் ஃப்ராக்சர் ஆகும். ஸ்ட்ரெஸ் ஃப்ராக்சர் ஆச்சுன்னா வேறு வழியே கிடையாது, ரெஸ்ட் எடுத்து தான் ஆகணும். அந்த ஃப்ராக்சர் வந்து காலை ஊன்னாலே வலி வந்துடும். அப்போ அந்த மாதிரி போகும்போது அவங்களுக்கு ஒரு ட்ரீம் ஆஃப் ஒரு போலீஸ் ஆகணும் அப்படின்ற ட்ரீமே ஒரு கேள்விக்குறியாக வந்து முடிஞ்சிடும். ஏன்னா அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு இந்த மாதிரியான ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிறது ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸுக்கும். ஸ்போர்ட்ஸ்ன்றது நான் சொன்னேன், நம்ம ஸ்போர்ட்ஸ்னால் அப்படியே ஒலிம்பிக் ரேஞ்ச் ஸ்போர்ட்ஸ்னு நினச்சிக்காதீங்க. நார்மலாக நீங்கள் ஒர்க் ப ஒரு ஜாகிங் போகிறது ரன்னிங் போகிறது கூட ஸ்போர்ட்ஸ் தான். கடைசி ஒரு பாயிண்ட்டு, இது எனக்கு பிடிச்சதும் கூட. எல்லாமே வந்து டாக்டர் கேட்பாங்க, இப்போ என்ன கேட்பாங்க, நான் எவ்வளோ எவ்வளோ தூரம் ஓடணும் சார், எவ்வளோ தூரம் நான் செய்யணும், இல்லை நான் எத்தனை தடவை செய்யணும், இதை எவ்வளோ நேரத்துக்கு செய்யணும் அப்படின்னு கேட்பாங்க. நான் பொதுவாக சொல்லுவேன், எப்போதுமே ரெண்டு பாயிண்ட் சொல்லுவேன். ஒன்று வலி. இப்போ நீங்கள் ஒன்று செய்கிறீங்க, உங்கள் உடம்பு வந்து அந்த பாயிண்டில் உங்களுக்கு வலி கொடுக்குது அப்படின்னா தென் ஸ்டாப் பண்ணுங்கள். அந்த அதுக்கு மீறி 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 வலியை மீறி பண்ணிடுவோம், வலியை மீறி பண்ணிடுவோம், வலியை மீறி பண்ணும்போது தான் மாட்டிக்கிறது.
ஸோ உங் number two, listen to your body. உங்கள் பாடியை வந்து காமாக லிசன் பண்ணிக்கங்க. ஒர்க் அவுட் பண்ணும்போது உங்கள் பாடி வந்து சொல்லும், இல்லை கொஞ்சம் நீங்கள் டயர்டாக இருக்குது, நம்ம ரெண்டு கிலோமீட்டர் பண்ண வேணாம், சரி இன்றைக்கி ஒரு கிலோமீட்டர் நிறுத்திப்போம் அப்படின்னா டேக் it lightly. ஒரு ஒரு கிலோமீட்டர் நிறுத்திங்க. ஸோ புஷ் பண்ணாதீங்க, ஓவராக புஷ் பண்ண தேவையில்லை அப்படின்ற. ஏன்னா சி ஒரு லைஃப்ன்ற ஒரு ஜேர்னியில் ஸ்போர்ட்ஸு இல்லை ஒரு ஒர்க் அவுட் இல்லை எக்ஸசைசஸ் நம்ம வந்து ஒரு பார்ட்டாக வச்சுருக்கோம் அப்படின்றப்போ it's like marathon ஓடுற மாதிரி தான் நம்ம கணக்கு. உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போது ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் டேஷ் மாதிரி உடனே இதை பண்ணி முடிச்சிடணும், உடனே இதை செஞ்சிடணும், உடனே ஒரு ஒரு ப்ரெஷரோட பண்ணாதீங்க, ரிலாக்ஸ்டாக பண்ணுங்க. ஸோ நிறைய ஃபிசியாலஜிக்கல் இதுவும் இருக்குது. ஃபிசியாலஜிக்கலாக உடம்புடைய இயற்கையான மெத்தடில் பண்ணுறது எப்போதுமே வந்து நம்ம உடம்புக்கு சேஃபாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். அது ஒன்று. கடைசியாக நான் வந்து இந்த இதில் டென் பர்சன்ட் ரூல் பற்றி சொல்கிறேன். பத்து பர்சன்ட் ரூலாக வச்சுக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ரெண்டு கிலோமீட்டர் உங்களால் பண்ண முடியுது, நல்லா ரெண்டு கிலோமீட்டர் பண்ணுறதுக்கு பழகிருக்கீங்க அப்படின்னா, சரி நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியே ஜம்ப் பண்ணாதீங்க. நாளைக்கு சரி ரெண்டு கிலோமீட்டர் நான் வந்து பண்ணினே இருக்கிறேன், நாளையிலேருந்து நான் நாலு கிலோமீட்டர் பண்ணிடுறேன், அப்படி பண்ணவே கூடாது. Always keep the ten percent rule. Ten பர்சன்ட்னா இப்போ ரெண்டு கிலோமீட்டரில் இரநூறு மீட்டர் மட்டும் ஆட் பண்ணுங்கள். டென் பர்சன்ட் எவ்ரி வீக், வார வாரம் பத்து பர்சன்ட் தான், அதான் மேக்ஸிமம். ஸோ அப்போது ஒரு வாரத்துக்கு டூ ஒரு இரநூறு மீட்டர் மட்டும் அதிகப்படுத்த போகிறீங்க. இப்போ அதிகப்படுத்தும் போது உங்களுக்கு பிரச்சனை பெரும்ப பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் வீக்கு இன்னைக்கு ரெண்டு கிலோமீட்டர் பண்ணின்னு இருக்கிறீங்க அப்படின்னா, ஒரு வாரம் ஒரு ஒரு மாதத்துக்கிட்ட பழகிருக்கீங்க அப்படின்னா, ஒரு வாரத்தில் ரெண்டாயிரம் கழித்து நீங்கள் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இரநூறு மீட்டர், ஐ மீன் மீட்டர் கணக்கில் சொல்கிறேன், two kilometres and two hundred metres add பண்ணுங்கள். அப்போ அதே மாதிரி அடுத்த வாரத்துக்கு ஒரு பத்து பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ண பாருங்க. எப்போதுமே ஃபைவ் பர்சன்டாக கூட குறைச்சிக்கலாம், தப்பு கிடையாது. பட் டென் பர்சன்ட்டை மீறி மீறி மேலே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறேன் நான். ஸோ இந்த டென் பர்சன்ட் ரூலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தென் இதே தான் வந்து இந்த ஸ்ட்ரென்த்தனிங்க்கும். இப்போ நீங்கள் உடம்பு மசில்ஸு கொஞ்சம் நினச்சிக்காதீங்க, ஐம்பது வயசுக்கு மேலே போச்சுன்னா நம்ம வெயிட்லாம் தூக்கக்கூடாது, வெறும் வந்து சின்ன பசங்க தான் பண்ணணும், இதெல்லாம் அவங்களுக்கு தான் ஜிம்லாம் போய் பண்ணக்கூடாது அப்படின்லாம் கிடையவே கிடையாது. இன்ஃபேக்ட் சொல்ல போனால் உங்களுக்கு எலும்பு ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா நீங்கள் வெயிட்டு தூக்குனா தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை ஸ்ட்ரெஸ் பண்ணி வெயிட் தூக்கும்போது தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதனால் எலும்பு வந்து சின்ன பசங்களுக்கு வீக்காக இருக்க போகிறது கிடையாது. ஐம்பது வயசு தொட்டு ஐம்பது வயசுக்கு மேலே போகும்போது தான் எலும்பு வீக்காக ஆரம்பிச்சு நிறைய அந்த எலும்புனால வர ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த அட்வைசஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாக பலனாக இருக்கும். ஸோ இன்னும் அதே மாதிரி இன்னொன்று, புதுசு புதுசாக வந்து ஆக்டிவிட்டீஸை கொஞ்சம் குறைச்சிக்குங்க. இப்போ நம்ம வந்து ஏற்கனவே பழக்கமாக இருக்குது, இது இதெல்லாம் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம இப்போது சில பேர் டென்னிஸ் ஸ்போர்ட்ஸில் பழக்கப்பட்டிருப்பாங்க. சரி, டென்னிஸ் ஸ்போர்ட்ஸ் பழக்கப்பட்டிருக்கிறாங்க. சில பேர் சைக்கிளிங் பழக்கப்பட்டிருப்பாங்க. இப்போ அவங்க சைக்கிளிங் பழக்கப்பட்டிருக்காங்கன்னா அதே அதிலே போகிறது பெட்டர். இன்னும் மேக்ஸிமம் கொஞ்சம் கொஞ்சம் டீவியேஷன் எடுக்கலாம். நான் மற்றது எதுவுமே டீவியேஷன் எடுத்துட வேண்டாம்னு சொல்ல, பட் டீவியேஷன்னா அடிஷ்னலாக வேறு ஏதாவது, இப்போ சைக்கிளிங் ஓட்டுறவங்க வந்து திடீர்னு ஒரு டென்னிஸ் ஆரம்பிக்கிறது, இல்லை டென்னிஸ் ஓட்டுறவங்க வந்து வேறு ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸை போய் ஆரம்பிக்கிறது, அந்த மாதிரி திரு திருப்புன்னு ஜம்ப் பண்ண தேவையில்ல. அப்படியே இன்னொரு இன்னொரு ஆக்டிவிட்டி பண்ண போறீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்லோவாகவும் ரொம்ப பொறுமையாகவும் உடம்பு அகாமடேட் பண்ணுறதுக்கு உங்கள் உடம்பு ஓகே சொல்லுது, உங்கள் டாக்டர்ஸும் ஓகே சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் இவங்க can slowly start off அதெல்லாம் பண்ணலாம். ஸோ மோர் தென் ஒரு ஆக்டிவிட்டீஸ் இல்லை ரெண்டு ஆக்டிவிட்டீஸ் மேலே பண்ணுறது அட்வைசபிள் கிடையாது. ஏன்னா ஹெல்த்துக்கு ரிலேட்டடாக ஏதாவது இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் கமெண்ட்ஸில் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அபவுட் நீங்கள் வந்து எக்ஸசைசஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வேறு ஏதாவது இதெல்லாம் வந்து பெட்டராக இருக்கும் அப்படின்னு நினச்சி நினச்சிருந்தீங்கன்னா அதையும் நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. ப்ளஸ் அடுத்தடுத்த வீடியோஸ் எந்த மாதிரி வரலாம் அப்படின்னு உங்களுக்கு உங்களுக்கு இந்த வீடியோஸ் போட்டு போட்டோன்னா நல்லாயிருக்கும் அப்படின்றது இருந்ததுன்னா அதுவும் போடுங்க. சில கொஷின்ஸ் இருக்குது, நம்ம நாளைக்கு எடுப்போம் அந்த கொஷின்ஸை. அடுத்தது இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் உங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் சொந்தக்காரர்களுக்கும் அனுப்புங்க. அவங்களும் பார்த்து பயனடைக்க சொல்லுங்கள். ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு டெஃபினட்டாக பெனிஃபிட் ஆகும். நிறைய ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக நிறைய நான் இந்த வீடியோஸ் வச்சு போட போகிறேன் நான். So anyway, have a healthy happy day and life. நாளைக்கு பார்ப்போம். Good bye.